தமிழ் சினிமாவோட உச்சபட்ச தொழில்நுட்பம் ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த உச்சபட்ச தொழில்நுட்பம் அப்படின்றது வந்து சமீபத்தில் மிக அளவில் வியக்க வைத்த தொழில்நுட்பம் எப்படின்னா, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிற ஏஐ தொழில்நுட்பம் அல்லது இறந்தவர்களுடைய குரலை அப்படியே பாடலில் கொண்டு வரது. இப்போ நம்ம கண்கூட பார்த்தது வந்து கோட் படத்தில் பவதாரனுடைய வாய்ஸ் அப்படியே கொண்டு வந்து இந்த செகண்ட் சிங்கிள் பாடலாக வந்து காட்டியிருந்தாங்க. அப்புறம் அதே கோட் படத்தில் விஜயகாந்தோடைய ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவரை நடிக்க வச்சிருக்காங்களான்னு தெரியல, அது சஸ்பென்ஸாகவே இருக்குது. மேபி விஜயகாந்தை நடிக்க வைப்பதில் பல பேர் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் தொழில்நுட்பம் வளர்ந்துட்டு பிறகும் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக இந்த ஸ்டண்ட்டு கலைஞர்கள், ஸ்டண்ட்டு நடிகர்கள் உயிர் பலியாகிறது வந்து மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. வந்து மிகப்பெரிய வேதனை வந்து, அதாவது உடலை மூலதனமாக கொண்டு உயிரை பணைய வைத்து செய்கிற ஒரே தொழில் வந்து ஸ்டண்ட்டு கலைஞர்கள். வீட்டிலேருந்து கிளம்பும் பொழுது எப்போ ஆஃபீஸ்லேருந்து வருவீங்க அப்படின்னு தான் எல்லாரும் கேட்பாங்க. வந்து எப்போ வந்து ஒரு கடையிலேருந்து வருவீங்கன்னு. இந்த ஸ்டண்ட்டு நடிகர்கள், ஸ்டண்ட்டு இயக்குனர்கள் வெளியே கிளம்பும் போது அவங்க குடும்பத்தார் வந்து இவங்க நல்லபடியாக வந்தால் கை கால் உடையாமல் அல்லது வந்து உயிரோடு வந்தால் போதும் அப்படின்ற ஒரு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு தொழில் அது. சரி, வேறு தொழில் பார்க்க வேண்டியது தானே அப்படின்னா அது அந்த தொழில் அதான் தெரியும் அவங்களுக்கு. இது காலகாலமாக இருக்குது. நம்ம சொல்கிறது என்னென்னா, தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்தில் இன்னும் ஏன் இந்த ஸ்டண்ட் நடிகர்கள் வந்து உயிர் பலியாகிறாங்க? இன்றைக்கி சிஜின்னு ஒன்று வந்துடுச்சு. வந்து சிஜியை தாண்டி, சரி சிஜி விடுங்க, நீங்கள் ரியலாகவே எடுக்கிறீங்க. ரியலாக எடுக்கும் பொழுது ஹாலிவுட் தொழில்நுட்பத்தில் இன்றைக்கி நாங்களாம் வந்து ஸ்டண்ட் நடிகர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறோன்னு ஒவ்வொருத்தரும் சொல்கிறீங்க. ஆனால் தொடர்ச்சியாக வந்து இந்த இந்தியன் 2 படத்தினுடைய ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா 2 பேருடைய உயிர் பலிதான் அதற்கான காரணம். வந்து அந்த படப்பிடிப்பு தளத்தில் நடந்த கவனக்குறைவு தான் இப்போது sardar 2, karthi நடிக்கிற sardar 2 படத்தினுடைய படப்பிடிப்பு சாலை கிராமத்தில் உள்ள பிரசாத் லேபில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ps mithran டைரக்ஷனில். படத்தில் ஏழுமலை என்ற ஒரு ஸ்டண்ட் நடிகர் 20 அடி உயரத்தில் இருந்து விழுந்து மார்பு பகுதியில் அடிபட்டு நுரையீரலில் இரத்த கசிவு ஏற்பட்டு ஒரு தனியார் மருத்துவமனையில் கொண்டு போய் அவர் உயிர் போயிடுச்சுன்ட்டாங்க. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயங்க வந்து. உங்ககிட்ட இல்லாத ஒரு சேஃப்டி எக்யூப்மெண்ட் எதுவும் இல்லை. நீங்கள் பட்ஜெட் வந்து சாதாரண பட்ஜெட்லேயே நீங்கள் படம் எடுக்கிறீங்க. ஒவ்வொன்றும் எவ்வளோ கோடியில் போட்டு படம் எடுக்கிறீங்க, ஒவ்வொரு ஹீரோவுக்கும் எத்தனை கோடி கொடுக்குறீங்க. இந்த ஸ்டண்ட் நடிகர்கள்லாம் என்ன கொடுத்துட்டு போகிறீங்க நீங்கள் வந்து சம்பளம்? எவ்வளோ பெரிய வேதனையான ஒரு விஷயம் இருக்குது. இந்த நேரம் எம்ஜிஆர் இருந்திருந்தால் கண்ணீர் வடித்திருப்பாருங்க. வந்து அளவு கடந்த பாசம் கொண்டவர் ஸ்டண்ட் நடிகர்கள் மீது வந்து எம்ஜிஆர் தான் ஸ்டண்ட் யூனியன் ஆரம்பித்ததே. இன்றைக்கி வடபழனியில் இருக்குது சிவன் கோயில் தெருவில் அந்த ஸ்டண்ட் யூனியனை தொடங்கியதே அவர் தான். அவர் முதலமைச்சரான பிறகு வந்து நலிந்த ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு அந்த காலகட்டங்களில் மாதம் 500 ரூபாய் கரெக்டாக போய் சேரணும், அதுக்கு ஒரு நபரை போட்டு வச்சுருந்தார். காரணம் என்னன்னா, என்னை பார்த்து, அது எம்ஜிஆர் சொன்னது, என்னை பார்த்து மக்கள் விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, போகிற இடம்லாம் வந்து வாத்தியார அந்த ஃபைட்டு செம சூப்பர், வாத்தியார இப்படி குட்டிக்கரணை நீ அடித்து இந்த பண்ணிய அது வேற லெவல்னு சொல்கிறாங்கன்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் எனக்கு டூப்பா போட்ட அந்த ஸ்டண்ட் கலைஞர்கள் தான். இதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும்னா 2016 மாஸ்தகுடி அப்படின்ற ஒரு கன்னட படம், துனியா விஜய், அவரும் ஒரு பெரிய ஸ்டார் கன்னடத்தில். ஒரு பெங்களூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு அணைக்கட்டுக்கு மேலே ஹெலிகாப்டரில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று எடுக்கிறாங்க. அந்த ஹெலிகாப்டரில் ஹீரோவும் 2 ஸ்டண்ட்டு கலைஞர்களும் அந்த தண்ணிக்குள்ளே குதிக்கணும். ஆக்ஷன் சொல்லியாச்சு, குதிச்சாச்சு 3 பேரும். குதிச்ச பிறகு அந்த 2 ஸ்டண்ட்டு கலைஞர்களும் காணுங்க. தேடுறாங்க தேடுறாங்க காணாங்கன்னா இந்த ஹீரோ வெளியே வந்துட்டார். அதுக்குள்ளே படகு வந்து அந்த ஹீரோவை காப்பாற்றிடுச்சு. அவங்க 2 பேரும் செத்தே போயிட்டாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த ஹீரோவுக்கு மட்டும் லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கல. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம் பாருங்க அது. இது கன்னட சினிமாவில் பெரிய ஒரு அதிர்வலையே ஏற்பட்டு, பெரிய ஹீரோக்களே சிவராஜ்குமார்லேருந்து மற்ற ஹீரோக்கள்லேருந்து அத்தனை பேரும் அதுக்கு வந்து ஒரு குரல் கொடுத்தாங்க. இது தப்பு, இது நமக்குன்னா உயிர் அவங்களுக்குன்னா மயிரா அப்படின்ற கேட்குற அளவுக்கு கொந்தளிச்சாங்க. அதன் பிறகு ஒரு ஹீரோவுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் ஒரு ஃபைட் சீன் எடுக்கும்போது கொடுக்குறீங்களோ அந்த அளவிற்கு ஒரு ஸ்டண்ட் நடிகர்களுக்கும் கொடுக்கணும்னு அங்கே வந்து ஒரு விதிமுறையை கொண்டு வந்தாங்க. ஸ்டண்ட் கலைஞர்கள் மீது பல ஹீரோக்கள், நம்ம வந்து ரஜினிகாந்த்லேருந்து கமலஹாசன், விஜய், அஜித், இந்த மாதிரி முன்னணி ஹீரோக்கள் வந்து கண்டிப்பாக சொல்லலாம். அவங்க மேலே ஒரு இது வந்து அந்த இதில் விபத்து ஏற்படும். அதெல்லாம் தாண்டி வந்து ரஜினி ஒரு தலைமை பேசியிருப்பார், இந்த ஸ்டண்ட் யூனியனுடைய ஃபங்க்ஷனில் பேசியிருப்பார். வந்து எனக்கு வந்து இந்த கைத்தட்டு, இந்த புகழ் இதெல்லாம் கிடைக்குதுன்னா அது காரணம் வந்து ஜீரோ ரத்ன மாஸ்டர் தான். அவர் தான் எனக்கு வந்து எல்லாமே. ஒவ்வொரு நாளும் அவர் வந்து எனக்கு எது எளிமையான காட்சியோ ஸ்டண்ட் காட்சியோ எனக்கு எது வருமோ அதை செய்ய சொல்லுவார். எனக்காக அந்த டூப் போட்டு அந்த நடிக்கிற அந்த கலைஞர்களை பார்க்கும்போது அவனுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு சமயம் ஏவிஎம்மில் முரட்டுக்காளை படத்தினுடைய படப்பிடிப்பு, அதில் ஒரு ட்ரெயின் ஃபைட் ஒன்று. அப்போ அந்த சமயத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஃபைட்டு. அந்த ஃபைட்டு என்னென்னா, ஏவிஎம் நிறுவனம் வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரஜினி வச்சு படம் பண்ணுறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணணும், அந்த படம் வந்து பேசக்கூடிய படமாக இருக்கணும், சூப்பர் டூப்பர் ஹிட்டு அடிக்கக்கூடிய படமாக இருக்கணும்னா அதில் ஃபைட்டு ரொம்ப முக்கியமாக இருக்கணும்னு அந்த நேரத்தில் வந்து இந்தியில் ஷோலேன்னு ஒரு படம் வந்தது. அந்த ஷோலேக்கு இணையான ஒரு ஃபைட்டு வந்து அதில் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அப்போது ட்ரெயின் ஃபைட்டு, அதாவது தென்காசியில் அதுக்கு முன்னாடி வந்து அந்த வண்டி நிறைய கடைசியாக வந்து சுந்தர்சி படத்துக்கு அப்புறம் தான் அதை வந்து அந்த ட்ரெயின் எடுத்துட்டாங்க. அந்த கரி இதில் ஓடுறது, அப்புறமா அது மின்சார ரயிலாக மாற்றிட்டாங்க. நிறைய நீங்கள் வந்து விஜயகாந்த் படம் உட்பட நிறைய ட்ரெயின் சம்மந்தப்பட்ட சண்டை காட்சிகள் அங்கே தான் எடுக்கப்பட்டது. அப்போ ஏவிஎம் சரவணன் என்ன சொல்கிறார் வந்து ரஜினிகிட்ட, சார் நம்ம வந்து பாம்பேல இருந்தோ இல்லை ஹாலிவுட்டில் இருந்தோ stunt master கொண்டு வருவோம் அப்படின்னு.
ரஜினி என்ன பண்ணுறாரு, சார் மற்ற ஸ்டண்ட்டு காட்சிகள்லாம் வந்து ஜூடோ ரத்னம் மாஸ்டர் எடுத்துட்டாரு, இதை மட்டும் நம்ம ஹாலிவுட்லேயே இல்லை பாம்பேல எடுத்துகிட்டு வந்தால் எப்படிங்க அப்படின்ட்டும்போது, இல்லை இல்லை இவங்களால் பண்ண முடியாது, எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, ரொம்ப ரிஸ்க்கான இது அப்படின்னு. சரி எதுக்கும் மாஸ்டர்கிட்ட கேட்போம் அப்படின்னு ஜூடோ ரத்னம் மாஸ்டர்கிட்ட ரஜினி கேட்கும்பொழுது அவர் என்ன ஆயிடுறாரு, சார் மற்ற ஃபைட்லாம் எங்களை வச்சு எடுத்துட்டீங்க, இந்த ஃபைட் அப்படி எடுக்கும் பொழுது எங்களுக்கு வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக மாறும், நாங்கள் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு இது வந்துடும், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு. சரி ஓகே ரஜினி சொல்லி ஓகேன்னு கொடுத்தாச்சு. அப்புறம் ரஜினி வந்து சொல்கிறாரு, மாஸ்டர் ஜாகிரதை, ஃபைட்டர்ஸ் ஜாகிரதை, ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கான ஒரு இது, ரோப்பு கிடையாது, இது அட்டைப்பொட்டி கிடையாது, மற்ற எந்த வசதியும் கிடையாது, வந்து சிஜி கிடையாது. அப்போ என்னென்னா வெறும் பெட்டு மட்டும் போட்டிருப்பாங்க. அந்த பெட்டில் இருந்து ஒரு இன்ச்சு தவறி விழுந்துட்டிங்கன்னா ஆல் க்ளோஸ். அந்த புடிமானம் இல்லாத இப்போயாவது நீங்கள் ட்ரெயினை வந்து ஓரளவு கட்டுப்படுத்தி ஓட்டிடலாம். அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட வேகத்துக்கு வரைக்கும் தான் அந்த ட்ரெயின் போகும், அது மேலேயே நின்று நீங்கள் வந்து சண்டை போடணும். அது ஜூடோ ரத்னம் மாஸ்டருடைய மகன்லாம் வந்து மயிரில் உயிர் தப்பிலாம் வந்த கதையெல்லாம் உண்டு. அந்த ஃபைட்டு எவர்கிரீன் ஃபைட்டாக வந்து பேசப்பட்டது. அது அந்த படத்தில் முரட்டுக்காளையில் அந்த ஃபைட்டுக்காகவே ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்தாங்க. அதை தான் சொல்கிறார். அந்த ஃபைட்டு எடுத்து முடித்த உடனே ரஜினிகாந்த் ஜூடோ ரத்னத்திற்கு வந்து அவருக்கு ஒரு அன்பு பரிசாக அவர் கழுத்தில் வந்து தங்கச்சங்கிலி ஒன்று கொடுக்குறாரு. வந்து சுற்றி நின்று அத்தை பேரும் கை தட்டுறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இராணுவ வீரன் படம் வந்து அழகுன்னு ஒரு நடிகர் வந்து நிறைய படங்களில் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருப்பார். அவர் வந்து ஸ்டண்ட்டு கலைஞர் தான் வந்து. அவர் வந்து ஒரு தடவை ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், இராணுவ வீரன் படத்தில் என் உடம்புல தீ வச்சு கொளுத்துற மாதிரியான ஒரு காட்சி, அதில் முதல்ல அந்த தீ பிடிக்கல, உடம்புல தீ பிடிக்காதனால லைட்டாக பெட்ரோலை கொஞ்சம் ஊற்றி விட்டோடனே குபு குபு குபுன்னு உள்ளே ஃபுல்லாக எரிய ஆரம்பித்தோடனே நான் இன்றைக்கி அவ்வளோதான் ஆள் காலின்னு முடிவு பண்ணி உயிர் பயத்தில் நான் கத்த ஆரம்பிக்கிறேன். கத்த ஆரம்பித்து ஒரு வழியாக அந்த ஃபயர் இன்ஜின் ஆட்கள்லாம் வந்து தண்ணியெல்லாம் அடித்து கோணியெல்லாம் சுற்றி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து பலத்த தீக்காயம் ஏற்பட்டு ஒரு வழியாக காப்பாற்றிட்டோன்னே மறுநாள் ரஜினிகாந்த் வந்து என்கிட்ட பட்ட கோபம் இருக்குது பாருங்கள், அப்படி அவர் கண்ணில் தெரிஞ்சது வந்து. மற்ற எல்லா நடிகர்களுக்கும் உண்டு. குறிப்பாக என்னென்னா இந்த ஆக்ஷன் ஹீரோகளுக்கு ஒரு பெரிய இது என்னென்னா, நம்ம ஆக்ஷன் பண்ணி நாம் திரையில் கைத்தட்டு வாங்குகிறோம், அதற்கு பின்னணியில் உயிரை பணைய வைத்து பண்ணவங்கெல்லாம் இவங்க தான்யா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான். அப்போ கூட அவர் சொல்லியிருப்பார் வந்து, ஒரு படத்தில் எம்ஜிஆர் காலத்தில் ஒர்க் பண்ண ஒரு ஸ்டண்ட்டு நடிகர், அவர் என்னென்னா பெரிய டிவி சைஸில் மோதிரம் போட்டுட்டு இருப்பாராம். அந்த மோதிரம் அவ்வளோ பெரிய ஃபேமஸாக அவர், அது எம்ஜிஆர் கொடுத்த மோதிரமாக. அந்த மோதிரத்தோடு தான் அவர் ஒரு வாரம் போவாராம். ரஜினிகாந்த் அதை ரசிப்பாராம் வந்து அந்த மோதிரத்தை மற்றவங்களாம் வாங்கி, அதுக்கப்புறம் கட்சிக்காரங்களாம் இப்போ நிறைய அந்த மோதிரம்லாம் போட்டுக்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க வந்து, அப்படி பார்த்து ரசிப்பாராம். ஒரு நாள் வந்து அந்த கையில் மோதிரம் இல்லையா, என்ன கையில் மோந்திரம் இல்லை உங்கள் கையில் அப்படின்னு அவர் ரஜினிகாந்த் கேட்டிருக்காரு. மோந்திரம் வந்து பள்ளிக்கூடம் படிக்க போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். வந்து ரஜினிக்கு ஒன்றும் புரியலையா, மோந்திரம் பள்ளிக்கூடம் படிக்க போய்க்குதா என்னன்ட்டு. அப்புறமா வந்து பக்கத்தில் இருந்த ஒரு ஸ்டண்ட் நடிகர் சொன்னார், சார் காசு இல்லாமல் அடமானம் வச்சுட்டாரு சேட்டு கடையில் அப்படின்னு ஒரு பெரிய வருத்தம் ஆகிப்போச்சு ரஜினிக்கு. உடனே ப்ரொடக்ஷனில் கூப்பிட்டு ப்ரொடக்ஷன் மேனேஜரை என்னுடைய சம்பளத்தில் இருந்து என்ன தொகையோ அதை கொடுத்து அந்த மோந்திரத்தை மீட்டுன்னு வந்து அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, உண்மையிலே ஸ்டண்ட் நடிகர்கள் ஒரு பாவப்பட்டவர்கள். ஒரு உண்மையிலே நீங்கள் எவ்வளோ கோடியில் வந்து படம் எடுக்கிறீங்க வந்து ஒவ்வொரு ஒரு நடிகரும் ஒவ்வொரு ஹீரோ சாதாரண காசாக வாங்குறீங்க. ஏங்க 200 கோடி, 150 கோடி, 300 கோடி, இந்த கோடி ஒரு ஏரி வேலை செய்கிறவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு இன்றைக்கி பூரா வெயிலில் ஏரி வேலை செய்கிற ஒருத்தன் வந்து அவனுக்கு வந்து 300 ரூபாங்க. அந்த 300 ரூபாய் இப்போ கையில் கொடுக்குறதில்ல, பேங்க்கில் போட்டுடுறாங்க. முடிச்சுட்டு வரும்பொழுது இந்த செய்தியை இன்றைக்கி வந்து பார்க்குறான். ஒரு இன்றைக்கி எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. அவன் பேரனோ மகனோ ஒரு யூடியூப் சேனலில் இதை காமிக்கிறாங்க. இத்தனை கோடி, அட பாவிகளா, 200 கோடின்ட்டு எவ்வளோ பெரிய காசியா அப்படின்னு. அந்த 200 கோடி ரூபாய் வாங்குகிற அந்த ஹீரோக்கள் 100 கோடி ரூபாய், 50 கோடி ரூபாய், குறிப்பிட்டு யாரையும் சொல்லலை நான் வந்து. இப்போ ஒரு படம் ஹிட்டானாலே, இப்போ ஒரு படம் லேட்டஸ்ட்டாக ஒரு ஹீரோவுக்கு பேர் சொல்ல விரும்பலை, ஹிட்டாகிடுச்சு, 5 கோடி ரூபாய் சம்பளம் கட்டிருக்காருங்க அவர். எவ்வளோ பெரிய கொடுமை இது! 5 கோடி என்ன காசுங்க வந்து. ஆனால் ஒரு ஸ்டண்ட்டு கலைஞருக்கு உங்களுக்கு இப்போ ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம் செய்ய முடியல. ஒரு 20 அடி உயரத்துலேருந்து குதிக்கிறாரு. அந்த குதிச்சதுக்கு வந்து என்ன பாதுகாப்பு செஞ்சுருக்கிறீங்க நீங்கள் வந்து? நீங்கள் உயிர் போயிடுச்சு வந்து. உங்களுக்கு அவ்வளோ ஒரு இலக்காரமான ஒரு விஷயமா இல்லை? ஒரு குறிப்பிட்டு கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன் நான் இந்த வீடியோவில். என்னென்னா, வெங்கல் ராவ்னு ஒரு நடிகர் சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தார். ஐயா எனக்கு ஒரு பக்கம் பக்கவாதம் வந்துடுச்சு, எனக்கு யாராவது உதவி பண்ணுங்க. வடிவேல் காமெடிலாம் நடிப்பார் இல்லைங்களா வெங்கல் ராவ், இந்த தெலுங்கு பேசி இதுவாக. அவர் வந்து நிஜத்தில் ஸ்டண்ட்டு கலைஞர். சிரஞ்சீவி படம், ரஜினி படம் எத்தனையோ நடிச்சிருக்காரு. அவர் ஒரு தடவை மீட் பண்ணும்போது பேட்டியெல்லாம் கூட சொல்லியிருப்பார். மீட் பண்ணும்போது ஒரு தடவை சொன்னார், அவரோட சட்டையை கழட்டி இப்படி காமிச்சார். காமிச்சோன்னே பாலம் பாலம் பாலமாக கோடு விழுந்து போயிருந்தது. 2 இடத்துல வந்து அப்படி கோணலாக இருந்தது, எலும்பு முறிவு. அவர் ஆந்திராவிலிருந்து ஸ்டண்ட்டு கலைஞராக தான் நீங்கள் வந்து ஆந்திராவிலேருந்து படைக்க வந்தார். ஸ்டண்ட்டு கலைஞராக வந்து ஸ்டண்ட்டு நடிகராக இருந்தப்போ ஒரு விபத்து ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் வந்து ஸ்டண்ட் மேனை அவங்களால் ஒர்க் பண்ண முடியாது, கால் உங்களுக்கு போயிடுச்சு, இடுப்பு போயிடுச்சுன்னு ஒன்று வேறு பிழைக்கிறதுக்கு திரும்ப ஆந்திரா போகிறதுக்கான வழி இல்லை. சின்ன சின்ன கேரக்டர் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். வடிவேலு நீங்கள் 1000 தான் குறை சொல்லுங்கள் சார், 1000 தான் இது பண்ணுங்கள், என்னை பொறுத்த வரைக்கும் வடிவேலு ஒரு தெய்வம் அப்படின்னாரு. காரணம் என்னென்னா, அந்த நேரத்தில் வடிவேலு என்னை கண்டுபிடிச்சி ஒரு காமெடி ரோல் கொடுக்கலனா நான் போய் ஆந்திராவில் தமிழ்நாட்டில் பிச்சை எடுத்துக்கு தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். வந்து ஒரு ஸ்டண்ட்மேனுடைய அந்த கவலை. அதுதான் இப்போ வந்து இந்த sardar 2வில் நடந்திருக்குது. வழக்கம் போல் வந்து ஒரு நிதி கொடுப்பாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க, அறிக்கை சொல்லுவாங்க, மாலை மரியாதை பண்ணுவாங்க, போஸ்டர் ஒட்டுவாங்க. ஆனால் அவருக்கு வயசு 32 33 இந்த வழியாக தான் வந்தேன், ஸ்டண்ட் யூனியன் வழியாக தான் வந்தேன். இப்போ நான் வரும்போது பார்த்தோன்னா அந்த போஸ்டர் பார்த்தோன்னா ரொம்ப பரிதாபமாக இருந்தது. சாகக்கூடிய வயதாக அது. உண்மையிலே உலகத்தில் உயிரை பணைய வைத்து செய்யக்கூடிய ஒரே தொழில் இந்த ஸ்டண்ட் தொழில் தான். இவ்வளவு கோடியில் படம் எடுக்கிறீர்கள், அவர்களுடைய பாதுகாப்பிற்கு ஒரு வழி செய்யுங்கள் பெரிய ஹீரோக்களே. நன்றி.